நான் ஜெகனேஷ் பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு நான் மனிதரை பற்றி காமிப்பேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் இருக்கார். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துக்கிற மனிதர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் இருக்கார். திருப்பூரில் இருக்கக்கூடிய இந்த மனிதர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மரம் நடுறதை பற்றி ஒவ்வொரு முறையும் எங்கேயாவது பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாருன்னு வச்சுங்களேன், மரம் நடுறதை பற்றி பிரச்சாரம் பண்ணுவார். அந்த பிரச்சாரத்தில் பார்த்திங்கன்னா புது முறையாக பண்ணுவார். மரம் நடுவீர்னு சொல்லிட்டு அவர் தன்னைத்தானே ஒரு மரமாக மாற்றிக்குவார். ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி மரம் நடுவீர்னு எழுதிக்குவார். அந்த மாதிரி ஒரு இது மாதிரி வச்சுக்கிட்டு அதில் பூரா என்னென்ன மரம்லாம் இருக்குது, மரம் இருந்தால் எப்படி வீட்டெலாம் வாழலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபுல்லாக கட்டிக்கிட்டு ரோடு ரோடாக நடந்து போவார். இவர் ஒரு நாள் நேரில் நான் திருப்பூரில் வசிச்சிருந்தப்போ சந்தித்தேன். அப்போல்லாம் யூடியூப் பேசாதனால பேச முடியல. ஒரு பேர் எனக்கு மறந்து போச்சு. இந்த முகத்தை நீங்கள் பார்த்துக்குங்க. இப்படி முகம் வந்து மற்றவங்க வந்து காமிச்சாலும் காமிக்காட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன்னுடைய வெளிப்பாடை வந்து வெளிப்படுத்தக்கூடிய மனுஷன் இவர். கால்நடையாகவே நடப்பார். சரிங்களா? புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேருந்து அப்படியே எங்கே வரைக்கும் போகணுமோ அங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கால்நடையாகவே நடந்து போய் இந்த மரம் பண்ணக்கூடிய பிரச்சாரத்தை பற்றி சொல்லுவார். இந்த மரம் வச்சுக்குவார். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே வந்து நாற்று, அதுக்கப்புறம் விதைகள் இதெல்லாம் வச்சுட்டு மரம் மாதிரி ஃபுல்லாக டிசைன் பண்ணி இந்த மனுஷன் வந்து தனக்கு ஓய்வு கிடைக்கிற நேரத்துல எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா அந்த மரம் நடுறதை பற்றி பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கார். அது சுதந்திர தின விழா இல்லைன்னா மரத்தை வந்து யாராவது வெட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துக்குலாம் போய் சொல்லுவார். இந்த மாதிரி குழந்தை தொட்டில் கட்டி போடலாம், இந்த மாதிரிலாம் வந்து உணவு கிடைக்கும், இளநீ கிடைக்கும், மாதுளம் பூ கிடைக்கும், மாதுளம் பழம் கிடைக்கும், வாழைப்பூ கிடைக்கும், சரிங்களா, ஆப்பிள் கிடைக்கும், ஆரஞ்சு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒட்டி ஒட்டி பூராமே மரத்தை பற்றி நடுறதுக்காக வந்து தன்னையே ஒரு விளம்பர போர்டாக வச்சுக்கிட்டு ஒரு நடந்தே போய் ஊருக்குள்ளே வந்து பிரச்சாரம் பண்ணுவார். சரிங்களா? அந்த மனிதரை தான் ஃபோட்டோ எடுத்தோம். ஏன்னா திருப்பூரில் வந்து ஒரு பாலம் கட்டும்போது குழி தோண்டுறதுக்காக வந்து பெரிய பெரிய மரத்தை வெட்டினாங்க, பல வருஷமாக இருந்த மரத்தை. அந்த இடத்துக்கு இந்த மனுஷன் வந்திருந்தார். சரிங்களா? அன்றைக்கி நானும் என் தம்பியும் போயிருந்தப்போ இந்த மரம் நடுற மனிதரை வந்து பார்த்தோம். ஸோ இவரை நீங்கள் சந்திச்சிங்க அப்படின்னா, இந்த யூடியூப் பார்க்குறவங்க திருப்பூரில் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேர் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்த முறை மறுபடியும் அவர் பேரை பற்றி சொல்கிறேன். ஏன்னா மறுபடியும் அவரை சந்திக்க முடியுமா எனக்கு தெரியல. யாராவது எங்கேயாவது அந்த மனிதரை பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. எப்பவுமே செருப்பு போட மாட்டார். செருப்பு போடாமையே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணுவார். ஒரு நல்ல மனிதர்கிட்ட பேச்சு கொடுத்தோம். சரிங்களா? பேச்சு கொடுத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரி, இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணால் பண்ணுங்கள், நீங்களும் ஏதாவது உதவி செய்யுங்க, நீங்களும் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். நடக்கிறாரா இப்போ செருப்பு போட்டு? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு போட மாட்டார். சரிங்களா? செருப்பு போடுறது ரொம்ப ரேரு. மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்தே பாதநடையாக தான் போவார். நடந்து 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர்லாம் போய் ஊருக்குள்ளே வந்து மரம் நடுறதை பற்றி பிரச்சாரம் பண்ணுவார். ஸோ ஒரு அற்புதமான மனிதர் இவர். இவரை பற்றி பெருமையாக சொல்லணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து ஃபேஸ்புக்கில் வந்து எடுத்து பார்க்குறப்போ இந்த மனிதரோட ஃபோட்டோ பார்த்த உடனேவும் சரி நம்ம இவரை பற்றி சொல்லுவோமே அப்படின்னு தோணுச்சு. அதனால் அவரை போட்டிருக்கிறேன். சரிங்களா? நம்ம வாழ்றதுக்கான ஒரு முக்கியமான அம்சமாக வந்து பார்த்திங்கன்னா மரம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த மரத்தினுடைய அருமையை விளக்கக்கூடிய ஒரு மனிதராக வந்து இவர் இருக்கார்.
அப்படியெல்லாம் வந்து இந்த போல் ஒரு நல்ல மனிதர்கள்லாம் இருக்கிறதுனால தான் கொஞ்சமாவது வந்து இயற்கை வந்து பாதுகாக்கப்படுது. காலத்தின் போக்கில் நம்மலாம் இங்கேயும் எங்கேயும் ஓடிடுறோம். ஆனால் அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா தன்னுடைய வறுமையில் தன்னுடைய வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ கம்பெனியில் வேலை செய்கிறாரு, கம்பெனியில் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு மீதி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரம் நடுவதை பற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்காக தன்னையவே வந்து ஒரு விளம்பர வாகனமாக ஊர்தியாக பயன்படுத்தி ஒரு வந்து பார்த்திங்கன்னா தன்னை பற்றி பெருமை அடிச்சுக்காமல் மக்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறது தன்னால் இயன்ற அளவுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் வந்து போராடுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அவரை வாழ்த்தணும், அவருக்காக இறைவன்கிட்ட வணங்கிக்கணும், மேலும் மேலும் அவரை வளர்த்தி விடுறதுக்கான வேலைகளை செய்யணும். அதுக்கு யாருக்காவது வசதி இருந்தது அப்படின்னா அவர் கூட இணைஞ்சு நல்ல விஷயங்களை செய்யுங்க. எவ்வளோ வசதி இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தை வெட்டுறீங்க, ஒன்றுமே இல்லை நம்ம வந்து சமுதாயத்துக்கு சொல்கிறதுக்குன்னு நினைக்காம இந்த மனிதர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நேரத்தில் தனக்காக என்ன முடியுமோ அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரதுக்காக போராடி செயல்படக்கூடிய மனிதனாக இருக்கார். எந்த வித பிரதிபலனும் எதிர்பாராமல் தன் நேரத்தை செலவழித்து ரோட்டில் இறங்கி நடந்து மக்களுக்கு வந்து மரம் நடுறதை பற்றியும் மரத்தினுடைய வளத்தை பற்றியும் அதனால் என்னென்ன நன்மையெல்லாம் இருக்குது நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம ஒரு சாதாரண மனிதர்களாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இப்படி ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு இப்படிலாம் உட்காந்துருக்குறோம். இது நடந்தே வந்து பார்த்திங்கன்னா 2-3 வருஷம் இருக்கும். 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தது. இன்றைக்கி தான் நான் ஃபேஸ்புக்கில் எடுத்து பார்க்குறேன். யூடியூப்பில் பேசுறதுனால சரி இது வந்து போட்டோம், வெளிநாட்டு நாளைக்கு வந்து இவர் வாழ்றாரு வாழலைனாலுமே இவரோட காலத்தில் வந்து இந்த மாதிரிலாம் மக்கள் கிட்ட மரத்தை பற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு மனுஷன் இருந்தான் அப்படிங்கிற முகம் வெளியே தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் போட்டுக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் இது போல் எத்தனையோ அதிசயமான மனிதர்கள் இருப்பாங்க. நான் அவங்களை சந்திச்சேன்னா கண்டிப்பாக உங்களுக்காக வெளிப்படுத்துகிறேன். அவங்களுக்காக இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களுடைய வளர்ச்சி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பல மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கும். நன்றி நண்பரே. இந்த மரம் நடுமுறை இதை பற்றி அன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு அனுமதி கொடுத்து ஃபோட்டோ எடுக்க அனுமதிச்சதுக்கு உங்களுடைய தியாக மனப்பான்மையும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய இரக்க குணமும் நீங்கள் இயற்கையை நேசிக்கும் தன்மையும் இறைவன் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு மேலும் பல பேருக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள்ட்ட நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மனிதர்கள் வந்து உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எங்கேயாவது ஒரு சாதாரண மனுஷனா கூட இப்படிலாம் நம்ம வந்து ஏதாவது மக்களுக்கு சேவை செய்யலாமா அப்படிலாம் யோசிப்பாங்க. ஏன்னா யாருக்கான எந்த தொந்தரவும் இல்லாமல் அவர் பேசாட்டு தன் போக்கில் வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்காக அவர் செயல்பட்டுருக்காரு. சரிங்களா? தன்னால் முடிஞ்சதை செய்யலாம். இப்போ நான் எப்படி என்கிட்ட மைக் எல்லாருக்கும் சின்ன மைக் வச்சு ஏதோ பேசுகிறேனோ அது மாதிரி உங்களால் முடிஞ்சதை வந்து இந்த உலகத்துக்கு செய்ய முடியும். செஞ்சீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு கொண்டு வரதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா திருப்பூர்ல நிறைய பேர் பார்க்குறீங்க. மறுபடியும் இந்த மனிதரை சந்திச்சிங்க அப்படின்னா அந்த மனிதருக்கு வாழ்த்து தெரிவிங்க. வாழ்த்து தெரிவிக்கிறதோடு சேர்த்து அவருக்கு இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறதுக்கு ஏதாவது ஊக்கப்படுத்துங்க. அவர் ஏதாவது மரம் நடுறதை பற்றி ஏதாவது சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா அவர் கூட சேர்ந்து இணைஞ்சு செயல்படுங்க. பலவிதமான நன்மைகளை வந்து இந்த இயற்கை குணம் கொண்டவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைச்சி நிறையா செய்வாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ இதோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் பல கருத்துக்களை பேசுவோம். உங்கள் அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.